ஆனால் தங்கா இருந்தாலும்
தங்கள் திவ்ய பொற்பாதங்களுக்கு நானாகிய பராசக்தி பாதங்களுக்கு வணக்கம்.
ஆஹா,
ஏங்க என்னையும் தங்கச்சி வந்துருக்காங்க.
இருடி, அதுதான் கேக்குறேன். ஆ தங்கையே, அன்னாருடைய பாதத்தை பணிந்தபடியால் இந்த ஆயன் இருக்கவருக்கு எந்த ஒரு குறைபாடும் இல்லாமல் படிக்கு மகராசனாக வாழ்ந்திருக்க வேண்டும்.
அண்ணி அண்ணி வாங்க வாங்க வாங்க. எப்ப வந்து எப்பதான் வந்தீங்களா? நல்லா இருக்கிறீங்களா?
ஆ நல்லா இருக்கிறோம்.
பால் குடிச்சீங்களா? டீ குடிச்சீங்களா?
ஆ ஆ
ஏய் ஏனி வா, என்னைக்கு வராத உரமுறை வந்திருக்கு.
மோர் குடிச்சீங்களா?
பால் குடிச்சே மோர் குடிச்சே நீங்க பேசிட்டேன்னு போய் எடுத்து போடி.
அட
வாயில தான் நல்லா வாயில சொல்லுவோம், ஒண்ணு கூட வேலைக்கு ஆகாது.
தங்கா இருந்தாலும் நல்லவதாவ உள்ளங்கள் நல்லது.
ஆ ஆமா ஆமா, ரொம்ப நல்லவன்.
ஆமா, ஆனா வெளிப்படிதான் அப்படி இருப்பா.
ஆ ஆமா.
ஆ ஏய் என்னடி பண்ற லட்சுமி? மாறி நேரம் தங்கச்சி வந்து
பெல்ட் அண்ணா.
அண்ணா,
அண்ணி பால் குடிங்க.
ஐயா சோறு போடுங்க ஐயா, சோறு போடுங்க ஐயா.
ஏண்டி சரி ஓங்கி அரைஞ்சனை வச்சுக்க.
ஏங்க
ஏண்டி வந்த பிள்ளைக்கு வந்து நமக்கு குண்டா எடுத்து திருவோடு எடுக்கிற மாதிரி எல்லாம் கொடுத்துட்டு போறேன். அந்த வேலை நம்மளோட விட்டுணும்.
அதனால
நம்ம தங்கச்சி வந்துருக்கா, அது நல்லபடியா காப்பாற்றணும். ஆ தங்கா, சரி சரி அவகிட்டே கொடு, நீயே எடுத்து திருவோடு எடு.
சரி இது வேணாமா? சரி நான் போய் மோர் கொண்டு வரேன். மோர் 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 ஆ இந்தா பால் நூத்தாங்க.
ஆடா ஆடா, அந்த மோர், இந்த பால், தயிர், இந்த மாதிரி பழங்களாம் பழங்களை இருந்தா எடுத்துட்டு வாடி, அதையா சாப்பிட்டு. ஏடி மலையெல்லாம் தாண்டி ஏறி இறங்கி வந்து காலு கையெல்லாம் வலிக்கும் தங்கச்சி.
ஆமாங்க.
என்னடி நீ?
பச்சை நூலு.
ஆமா,
அண்ணி இந்தாங்க இந்தாங்க மோர் குடிங்க. இது வேணாமா?
பைப் தண்ணி கொண்டு வந்துட்டு மோரா.
மோராமா.
பைப் தண்ணி கொண்டு வந்து
நம்ம வீட்டுல மோர் அப்படிதான் இருக்கும்.
பச்சை தண்ணி.
அது கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
மோர் நீத்து போச்சா தங்கா?
ஆமா என்னங்க பண்றது?
சரி பரவாயில்லை, குடுக்கறது சந்தோஷமா குடிமா. ஆ ரைட்.
இது வேணாமா? குடுங்க, நான் போய் பழம் எடுத்துட்டு வரேன்.
ஏய் நாதேரி முண்டை.
பழம்.
சரி தங்கா வாங்க. அம்மா
ஆணு வாய் திறந்து ஊத்து லவர் பிடிக்கிட்டு போயிட்டா குடிக்கலையே.
குடிக்கலையா? ஏன் லட்சுமி என்னடி குடுக்கலையாமா? அட பழமாதி எடுத்துட்டு வாடி.
ஏ கண்டவாடி, ஐயோப்பா.
இந்தாங்க பழம், பழம் சாப்பிடுங்க பழம்.
அண்ணா பாப்பா, இது ஊம்பழமா?
ஆ ஏய் மத்தாள்கார இப்பதான் மரத்துல இருந்து ஃப்ரெஷ்ஷா அறுத்துட்டு வந்தது.
ஊம்பழமா? அதான் ஊம்பழமா. இதெல்லாம் எதுக்கும் உதவாது. போதுங்கிறீங்க.
இதுவும் வேணாமா? இதுவும் வேணாமா? சரி
யார உன்னா மாமா?
பால் அவருக்கு வேணுமாமா?
தங்கா இருந்தாலும் ஒரு விஷயமா.
கையிலங்கிரியிலே எங்களை பார்த்து எல்லாரும் தரைகுறவா பேசுறாங்க.
மறுபடியும் பேசுற வேண்டிய.
ஐயோ வருதப்பா வருதப்பா.
ஏ கப்பாய் கூடுது.
ஏய் என் பொண்டாட்டி இருக்குது, எப்படா பார்த்தா? கொஞ்சம் நாலு வேஷம் உள்ள இருக்குது.
ஏ நாலு பேர் வச்சு தர்றா.
ஆடிட்டு
ஜகடொண்டு செத்தா தரது நான் பின்னாடி பாரு.
அட நவருங்க, வந்ததுல இருந்து ஒரே பேச்சு பேசிட்டு. சரி என்ன
ஓ அப்பா.
ஏய் ஏடி நாதேரி
சாப்பிடுங்க.
ஏ
முண்டா, ஏண்டி என்ன
இருங்க, பிஸ்கட் சாப்பிடுங்க.
தள்ளி தள்ளி சொன்னேன் நான் பின்னாடி பார்க்க சொன்னேன்.
இடிச்சு போயிருக்க மாட்டேங்குது எனக்கு.
நானு நாலு பேர் உண்டு, அதனால தெலது.
கேட்டு பாக்கெட்டு போட்டு பூரா தின்னு போட்டு
பேக போய்
பூரா தின்னுபுட்டு தேவடியா முண்டை. தேவடியா கண்டாரோலி வெறுங்காயத்தை எதுக்குடி கொடுத்துருக்குற?
எல்லாமே நீங்க உங்க வீட்லயே சாப்பிட்டுருவீங்கன்னு நான் நினைக்கிறேன்.
சாப்பிட்டு வந்துட்டான்.
நான் சாப்பிட்டு வந்துட்டீங்களா?
ஆமா.
சரி, நான் இருங்க, நான் போய் சாப்பாடு செய்ய வச்சு சாப்பாடு ஆக்கி அவங்க சாப்பிடுவாங்கல்ல.
ஏய் என்னடி எதுக்கு வந்து கேக்குறேன்? போய் போய் உள்ள வேலை இருந்தா போய் பாரு. போடிக்கிட்டல
என்னையா துப்புக்கட்ட மனசு சாப்பிட்டு பேசிட்டு இருக்கிற நீ?
ஏய் தள்ளாரி தள்ளாரி
ஏன்னா பப்பரமானு எந்த நேரம் தூக்கி பிடிச்சிட்டே தான் நிக்கிறேன்.
சரி
தங்கா.
அண்ணா, கைலிங்கிரியிலே உங்க மச்சனை பார்த்து எல்லாம் தரைகுறவா பேசுறாங்க.
ஆ ஆ சரி, என்னடா?
படியிலக்கு போற படியிலக்கு போறேன்னு சொல்றாங்களே, படியிலக்கு போனவரு
ஆ ஆ
பலவல எந்திரிச்சுக்க சொல்றேன்.
எத்தனை மூட்டை நெல்லு கம்பு அரிசி சொல்ல கொண்டு வராரு அப்படின்னு தவறா பேசுறாங்க.
இல்லை எல்லா கொஸ்டின் போங்க.
ஓஹோ.
அதனால நாங்க நினைச்சோம்
ஆ ஆ
நூத்தி
நாங்களே வெள்ளாம செய்து
ஆ
ஏங்க
எடுத்துட்ட. ஐயோப்பா,
ஏடி எலும்பு தோட பையா.
ஏங்க இங்க வாங்க.
ஏடி நீ ஏடி பண்ணி மாதிரி வந்து அம்மாவை வந்து நான் உடஞ்சி போயிருந்தே.
எலி எலியவே பிடிச்சி அனுப்பிட்டீங்க. என்னங்க எங்க புருஷனு ஒரு அன்பா இதுதான் அப்படிதான்.
அன்பா அம்பு கடைசியில் பம்பாயிட்டு போகுது வா.
ஏங்க இங்க வாங்க, நானே போயிட்டு உங்களுக்கு என்ன இங்க நக்கிற வேலையா?
ஏய் தங்கச்சி வந்திருக்காடி.
தங்கச்சி தங்கச்சி எல்லாம் அது அப்புறம் வச்சுக்கலாம்.
ம்
நானே போயிட்டு இல்ல, உங்களுக்கு என்ன வேலை? வாங்க போலாம்.
இருடி, என்ன எதுக்கு வந்திருக்கு கேட்டு வர்றேன்.
சீக்கிரம் கேட்டு சீக்கிரம் வரணும்.
ஓடி போடி நானே பொறுமையா வா, பிரேக் எல்லாம் பண்றாங்க.
அதனால நாங்க ஒரு
அதனால
பிரேக்கு
ஏற்பாடு பண்ணிருக்கிறோம்.
எப்படி?
எல்லாமே உங்களுக்கு தெரியும்.
ஆ
இருந்தாலும் தெரிஞ்சிருந்தாலும் தெரியாத மாதிரி நடக்கிறது ஏன் வந்து கேக்குறீங்க?
ஆ ஆனா தங்கா, இருந்தாலும் இந்த விஷயத்த நானே என்னைக்கோ சொல்லலாம்னு நினைச்சேன்.
ஆ சரி.
அதனால என்னுடைய மச்சனா உன் புருஷன் அந்த
ஆ
சாயங்காலமா வருது
மேல கோச்சுக்குவாரு
சரி.
டேய்
அப்படின்னு தான் இந்த விஷயத்த சொல்லி ஆயிரமா இருந்தாலும் நாம
ஆமா.
கலேசனா
சொந்தமா வந்து வெள்ளாம விளைச்சல் எடுத்து அதை கொண்டு போய் ஏய்
மணி ஆறு மணியா போய் தம்பி.
ஆ
அந்த வெள்ளாம விளைச்சல் வச்சு நாமளே சுயமா வந்து வெள்ளாம விளைச்சல் வச்சு அதை எடுத்துட்டு கொண்டு போய் மக்களுக்கு வந்து படி அளந்தா அது படி அளக்குன்னு பரவாயில்ல,
சரி. ஆ சரி.
ஒரு பின்னாடி மாட்டாடா வர.
பாக்குறவங்க சந்தோஷமா நினைப்பாங்க.
ஆமா.
நாம வெறுங்கை வீசிட்டு போய் நானும் படி எடுக்கிற நானும் படி எவனா ஏற்றுவானா?
நியாயம் தானா?
ஆ
எல்லாம் ஏற்பாடு பண்ணி முடிவு செஞ்சு நேரா இங்க எதுக்கு வந்திருக்கிறேன்?
சரி, எதுக்காக வந்திருக்கீங்க?
விதை நெல்லுக்கு வந்திருக்கிறேன். விதை நெல்லு கொடுத்தா அதை வச்சு நாத்து விட்டு நடவு நட்டு பயிராக்கி நல்லபடியா வெள்ளாமை செஞ்சு விளைச்சல் செஞ்சு உலகம் முழுவதும் அடக்கும்.
எத்தனை இல்ல? ஆ ஓஹோ. ஆ ஆ அடா ஆமா, உடம்பு கிட்ட விதை நெல் வாங்கிட்டு போனாதான் நல்ல விளைச்சல் கிடைக்கும்.
ஆமா.
அதனால இப்போ வந்து அண்ணன் கிட்ட வாங்கிட்டு போலான்னு வந்திருக்கிறேன்.
ஏன்னா பெரிய படராம கிட்ட கலப்பை வாங்கிட்டோம்.
ஆ ஆ ஆடா சரி.
ஆமா.
ஆ ஆ ஆ ஆ புல்லாங்குழல்.
அதனால இப்படிப்பட்ட விதை நெல்லு வேணும், காராம்பஸ் வேணும். கை வச்சிங்கல்ல புல்லாங்குழல மாடு ஓட்டுறதுக்கு வேணுமில்ல.
ஆ ஆமா, நவத்தடி.
ஆமா.
ஆ ஆ ஆ ஆ லட்சுமி வா வா வா,
அதனால சீக்கிரமா கொடுங்க, கொடுங்க.
ஏங்க ஏங்க என்னங்க
நேரமாகுது. ஏய் என் தங்கச்சி என்னைக்கு இல்லாம நீங்க தான் ஒரு நல்ல விஷயத்துக்கு வந்திருக்கிறான்.
இவ்வளவு நேரம் பேசுறீங்களே, என்னத்த பேசுறீங்க?
இருடி, அதுக்கு நாடு வர்றான். அதான் என்னைக்கு இல்லாம வந்து அவங்க அந்த
என்னன்னு பேசணும்
சரி.
கைலிங்கில வந்து அந்த பூ அதாவது மலையெல்லாம் மட்டம் பண்ணி வெள்ளாமை விளைச்சல வச்சு, ஏய்
ஆ ஆ சொல்லுங்க, எனக்கு காது கேக்குதுங்க.
அவகிட்ட என்னென்ன பேசி
வெள்ளாமை விளைச்சல வச்சு அது அதுல வர விளைச்சல வச்சு மக்களுக்கு படி அளக்கணும். வந்து ஒரு முடிவு, நல்ல முடிவு எடுத்திருக்காங்க.
சரிங்க.
அதுக்கு வந்து முதல்ல வந்து நம்ம கிட்ட தான் வந்திருக்காங்க.
சரி.
அதுக்கு தடையா நாம இருக்கக்கூடாது.
ஆ ஆ
அதனால வீட்டுல தானியம் நெல் இருக்கு, அதை எடுத்து விதை நெல் கொடுக்கணும்.
ஆ ஆ ஏ மனசா பாடு வீட்டுல என்ன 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 ஓ என்ன என்ன என்ன
போய் எடுத்துட்டு போ போ. டேய் அங்கேயே விட்டு போட்டு வா.
டேய்
என்ன கேக்குற? என்ன என்ன கேக்குற? என்ன என்னது?
புருஷன்டி நானு. நான் தான் ஏய் நான் தான் அடிக்கணும்.
ஓ ஓ இங்க வா.
ஏய் நான் தாண்டி அடிக்கணும்னா நீ என்ன அடிச்சா அது அகுமானம்.
என்னது இன்னைக்கு புதுசா தங்கச்சி வந்துட்டானு, தங்கச்சி நெல்லு கேக்குறா, தானி கேக்குறா.
ஆ ஆ ஏய் உரம்புறா வீட்டுல இருந்து.
ஏ யாரு சம்பாரிச்சு வச்சு சொத்துது?
ஆ நீயே சம் நீ சம்பாரிச்சியா?
யார்? நீ சரி, அப்ப நீ சம்பாரிச்சு உன் தங்கச்சி கொடுக்கலாமா?
தங்கச்சிக்கு நம்ம தங்கச்சி நாம தான் கொடுக்கணும்.
என்ன மயிருக்கு கொடுக்கணும்?
ஆ தெரிஞ்சிருந்தா தெரிஞ்சிருந்தா உங்க கல்யாணமே நான் பண்ணிருக்க மாட்டேன்.
என்ன மயிருக்காக கொடுக்கணும்? ஓ தங்கச்சி அது கேக்குறா, இது கேக்குறா, அண்டாவை கேக்குறா, குண்டாவை கேக்குறா.
ஓ ஆ ஆ
ஏ தள்ளுறா ரே, தள்ளுறா, மண்டை மறைச்சின்றா.
அதாவது அதாவது ஒரு மூட்டை நம்ம தரணும்னு வச்சுக்கோ,
புய் பெற்றா அங்கதான் தெலுசா.
சரி
வெள்ளாமை இறைச்சியில் வந்த உடனே நம்ம ரெண்டு மூட்டை
ஆனா உனக்கு வேற எவ்வளவு வந்து.
அதெல்லாம் எனக்கு தெரியாது.
ஓ தள்ளியாமே.
ஒரு மூட்டை இருந்தாலும் சரி, இந்த மூட்டை இருந்தாலும் சரி, அண்டா கேக்குறா, குண்டா கேக்குறா, அது இதுன்னு கொடுத்த அவ்வளவுதான்,
ஆ
அங்கிட்டு போய் அடிப்பா
பிச்சு போடுவோம் ஞாபகம் வச்சுக்கோ.
ஏய் ஒன்பது மணி வரைக்கும் இங்க கூத்தாட
தள்ளி.
அண்ணே,
வச்சிருவாங்க அப்புறம்.
அப்படியா?
ஒரே ஒரு வார்த்தை சொல்றேன்.
ஆமா
என்னது?
ஒரு மூட்டை நெல்லு கொடுத்தா ஒன்பது மூட்டை சேர்த்து பத்தா கொடுப்பேன்.
ஆ ஏய் ஏ லட்சுமி, என்ன என்ன ஒரு மூட்டை நெல்லு கொடுத்தா
ஒரு மூட்டை நெல்லு கொடுத்தா ஒன்பது மூட்டை சேர்த்து அது பத்து மூட்டை.
பாத்துவா பாரு.
பத்து மூட்டை எல்லாம் எனக்கு பத்தாது, பத்து மடங்கா தரணும் எனக்கு.
ஆ சரி வாங்கிக்கலாம்.
ஓ ஓ
ஆ இல்ல அட இல்ல என் தங்கச்சி பொண்டாட்டி கொடுக்குறேன்னு சொல்லுதே.
நான் தர்றேன் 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 தர்றேன்.
சரி
அப்படி இல்லைன்னு வச்சுக்கோ, வாழ்ற வீட்டுல வர நெல்லு தரமாட்டேன், இருக்கிற வீட்டுல ஈர நெல்லு தரமாட்டேன்னு வச்சுக்க.
வா சாமி,
என்ன சும்மா நினைச்சியா பொண்டாட்டி ஏன்னு?
அது இல்லாம அந்த பத்து மடங்கு இல்லாம இன்னொரு மடங்கு சேர்த்து பதினோரு மடங்கா கொடுக்கணும்.
ஆ ஆ அப்படியா?
ஆமா.
என் பொண்டாட்டி என்ன சும்மா நினைச்சியா?
கொடுக்குறேன்.
ஆ இல்ல ஏய் இது
என்னையா நீ என்ன நீ சும்மா சும்மா ஏயா யாரு அப்போ யாரு யாரு அப்போ ஓத்து சம்பாரிச்சு காசு இல்லாது என்ன நினைச்சிட்டு இருக்கிற?
அட அட சும்மாவே தர.
அப்படியே போட்டுன்னு வச்சுக்கோ, போட்டுரு.
ஏய் ஏய் அப்படி இல்ல, உழைச்சு
அதுதான் நான் சொல்றேன்,
ஆ போ போம்மா.
சட்டம்
போட்டேன்னு அப்படி வச்சுக்கோ, எடுத்து விட்டேன் ஞாபகம் வச்சுக்கோ.
ஆ இன்னைக்கு லீவு தான் போ.
என்ன மத்தளம் கட்டுதுன்னா என்ன
போய் நீ வாய் வச்சு. ஏய் இருக்குதுப்பா எனக்கு.
ஆ அப்படியா?
ஆமா
என்ன
அண்ணா குடுக்குற நேரமாயி போச்சு, வெடிய போச்சு.
ஆ ஏய் ஏய் லட்சுமி நேரம் அது விடிஞ்சு போச்சு, வெள்ளம் எடுக்கலாம்.
என் புருஷன் சத்தம் போடுவாங்க.
ரெண்டு
என்னையா என்ன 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 வேணும் உனக்கு?
దాయం.
என்ன? ஓ சாட்டி நான் எடுத்துட்டு வந்து பிச்சு போடுவேன் ஞாபகம் வச்சுக்கோ.
அது அட நெல்லு ஒரு மூட்டைக்கு ஒன்பது மூட்டை சேர்த்து தர பத்தா தரேன்னு சொல்லிட்டா அப்படி இல்ல?
என்ன நெல்லு வருமா? சரி ஆமா, அதோட சேர்த்து பதினொன்னாயிரம் கேட்டேன்.
சரி பதினொன்னு வாங்கிக்கலாம். ஆ தங்கச்சி பதினொன்னு ஆ கொடுத்துரு பதினொன்னு.
அல்ல ஐநூறு போனா.
மூணு ஒண்ணு சேர்த்து தர்றேன்.
ஏய் பதினொன்னு கொடுக்குறேன் அப்படி.
என்ன எப்படி காமிக்கிறா?
பதினொன்னு கொடுத்துறேன்.
ஆடா பதினொன்னு தர்ற அப்படிங்குது.
ஆமா இல்ல பதினொன்னு மூணு ஒண்ணா தர்றேன்.
பதினொன்னு தர்ற. ஆ
ஏய் கருவாயா, உன்னை நம்ப முடியாது.
ஏய் சரி சரி அந்த பசுமாடு இருக்குல்ல காரா பஸ், அதையும் பிடிச்சிட்டு வா.
அன்னைக்கு அந்த கருவாயை சிக்கி எங்க வீட்டுல படாது குண்டக்கார போட்டா. ஆமா, அது எதுக்கு?
ஆனா போடி நேரம் ஆகுது.
ஏய் நெல்லு மட்டும் தானே கேட்டா, அது எதுக்கு கேக்குற சக்கலாத்திவ?
காத்து வாங்குறதுதான்.
பஜாரி மாதிரி நின்றுட்டு இருக்கிறா.
நாட்டி வாங்க மட்டும் தேவடியா முட்டை, அது எதுக்கு கேக்குற?
பசங்க எல்லாம் பாக்குறாங்க. ஏய் பசங்க எல்லாம் பாக்குறாங்க. இறக்கி
ஏன் பார்த்தா பாத்துட்டு போறாங்க. என்ன எனக்கு என்ன? என் வீட்டுக்காரரே பாத்துட்டாரு, இதுக்கு மேல எனக்கு என்ன?
ஏடா ஏனால
வீட்டுக்கார பார்த்துட்டு ஊரெல்லாம் பார்க்கலாம்.
டேய் போடி போடி கூதி முடி பாடி இருக்காத.
சரி வீட்டுக்கார பார்த்துட்டா அடுத்தது ஏழை போட்டு ஊரெல்லாம் பார்க்கலாம். அப்படித்தானே?
டேய் நெல்லு தரமுறையா ஒரு கூதி தரமுறையா போடி. என் புருஷனுக்கு முன்னே என்ன மட்டும் இறங்கி வைக்கிறேன் நீ, என் புருஷனை இறங்கி வைக்கிறேன் நீ.
பாப்பா
ஏய் என்னடா?
ஏய் ஏய் நேரம் வந்து போடி, நேரம் வந்து.
ஏ அது வேணாம்டா அது.
விட்றா, நீ போய் சாந்தி நானு.
உனக்கு என்ன எவ்வளவு வேணும் உனக்கு வாங்கி தரேன் போ.
என்ன வாங்கி தர? யோ
ஏய் வாங்கி தரேன், பதினோரு மூட்டை வாங்கி தரேன் போடி.
அப்படியா?
ஆ ஆ ஆ ஆ அப்படியா?
பதினோரு மூட்டை கிடையாது, நம்ம ஒரு மூட்டை கொடுத்தா பதினோரு மடங்கு.
சரி வாங்கிக்கலாம் போ.
ஆமா, என்ன சும்மா பதினோரு மூட்டை நிறுத்துற?
ஆ ஆமா ஆமா, நெல்லுக்கு, காரம் பசுக்கு, இந்த புல்லாங்குழலுக்கு எல்லாத்துக்கும் போயிட்டு போயிட்டு போயிட்டு.
கண்ணு எல்லாம் ஒண்ணுதான் கண்ணு. வீராயு
இதுவுமா என்ன எல்லாத்தையுமே வாங்கிட்டு போறா?
ஆமா ஆமா. ஆ இந்த கோல் போட போயிட்டு போகுது.
உன் கோல் இருக்கு. இப்ப நான் என்ன எடுத்துட்டு வரணும்?
எல்லாம் வித நெல் எடுத்துட்டு வாடி.
அதான்
தங்கச்சி வாரத்துக்குள்ள நீ பிடிச்சிரு தங்கச்சி.
அண்ணா, எப்படிதான் இவகிட்ட குப்பை போடுறீங்க?
குப்பை போடுறது குப்பை வீட்டுல இருந்தா தானே குப்பை போடுறது. நான் தான் எந்திரிச்சு போயிடுறேன். ஆமா.
அப்படியா, ரொம்ப சந்தோஷம்.
ஆ ஆமா.
இருந்தா இந்த ஆட்டம் ஆடுறாத கொண்டு நான் வித
ஆ
இந்தாயா
இங்கே அங்க
ஏய் இந்தாடி.
அன்னைக்கு இருக்குது வட்டி முதல் நீ வந்து.
பத பதினோரு மடங்கு வரல, அப்புறம் நான் பேசிக்கிறேன்.
ஏய் அந்த அடுப்புல வச்சு காலை வெளியே காட்டாத.
கையில் கூட தர மாட்டேங்கிறான், கீழே வைக்கிறான்.
கருவலை கட்டையாட்டு வச்சு.
யோ யோ உன் பேச்சு கேட்டுட்டு தரேன்,
ம்
என்ன காராம் பஸ்
வரல காராம் பஸ் வா.
ம்
காராம்
அது வேற நக்கணுமா?
யாரா புளி போட்டு?
காக்காம
ஏ நின்றா. யார் அவ? இந்தாடி காராம் பஸ் புடிச்சுக்கோ புடிச்சுக்கோ, இதுதான் காராம் பஸ். ஏய் கேட்டது மட்டும் வரல.
ஆ தங்கச்சி நீ போயிட்டு வா.
போயிட்டு வரேன்.
ஆ பொண்டா பொண்டாட்டி கொடுத்துரு. ஆ
யோ என்ன அப்படி குத்துனு வச்சுக்கோ.
பதினோரு மூட்டை பல மடங்கு பல மடங்கு.
நாற்பது பேர்ரா.
வந்ததுல இருந்து நானும் பாக்குறேன், ஏன் பதினோரு மூட்டை பதினோரு மூட்டைன்ட்டு இப்படியே நாமத்தையே காமிச்சு இல்லையா? அதெல்லாம் நாயா
கண்ணு
நிக்கமே நிக்க மாட்டா.
டியூப் லைட் இருக்கப்ப மேல.
ஏன் நான் முடிச்சு பெட்டில ஒண்ணுவே ஏன் நினைச்சிருந்த? அல்ல அல்ல இல்ல பேசிட்டு போட்டுக்கா. மூத்து மோரத்துக்கு யோ என்னையா நீ என்ன சப்போர்ட் அவருக்கு?
நீ என்ன வேற பேசாத, அந்த அம்மா வாரையா. ஏ அங்க பதில் சொல்லு.
ஏ சக்கலாத்தி ஏன் நான் மூர்த்து பெட்டில ஒண்ணுவே?
நீ மோதிர
ஓ நான் நான் சொத்துக்கு
சாமி அங்க
பெண்ணா, நீ கொடுத்துற பெண்ணா?
ஊர் நுண்டு நான் சொத்துக்கு ஊர் நுண்ட வேற எல்லாம் பங்கு பேசுறா.
வரத்துக்குள்ள பஸ் ஏறி வரத்துக்குள்ள போ போ போ.